இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்வோம், இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் அடிப்படையிலான தேர்தலில் பங்கேற்போம், இந்த நாட்டுக்கான கான்ஸ்டிடியூஷன் என்கிற அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்வோம், ஆனால் தமிழ் தேசியம் பேசுவோம், வடவர் ஆதிக்கத்தை எதிர்க்க மாட்டோம், ஆரிய ஆதிக்கத்தை எதிர்க்க மாட்டோம், தெலுங்கு எதிர்ப்பை முன்னிறுத்துவோம். இது தமிழ் தேசியமாக இருக்க முடியாது. இது தமிழ் தேசியம் என்று நம்புகிற மக்களை ஏய்க்கிற தேசியமாகத்தான் இருக்க முடியும். உலகம் முழுவதும் இப்போது தேசியவாதம் கோலோச்சுகிறது. இந்தியாவில் மொழிவழி தேசியவாதமும் இருக்கிறது, மதவழி தேசியவாதமும் இருக்கிறது. பாஜகவும் தேசியவாதம் பேசுகிற கட்சிதான். தேசியவாதம் என்றால் காங்கிரசுக்கு மட்டும் உரியதல்ல, அது தேசிய உணர்வு. அவர்கள் பேசுவது நாம் எல்லாம் ஒரே இந்தியன் என்கிற தேசிய உணர்வு, அவ்வளவுதான் அவர்கள் பேசுகிற தேசியவாதம். நாங்கள் இந்தியர்கள், எங்களுக்கு மதம் இல்லை, எங்களுக்கு மொழி இல்லை என்று சொல்லுவது அந்த தேசியவாதம். எங்களுக்கு மதம் உண்டு, எங்கள் மதமே பெரிய மதம், எங்கள் மதமே அரச மதம், எங்கள் மதத்தின் பெயரிலேயே இந்த நாட்டின் பெயர் இருக்க வேண்டும் என்பது பாஜக பேசுகிற மதவழி தேசியவாதம். நாங்கள் இந்தியர்கள் இல்லை தமிழர்கள் என்று பேசுவது இனவழி தேசியவாதம். நாங்கள் இந்தியர்கள் இல்லை தமிழர்கள் என்று சொன்னால் நாங்கள் இந்திய நாட்டோடு இல்லை தமிழ்நாடாக இருக்கிறோம் என்பதுதான் அடுத்த பதிலாக இருக்க முடியும். நாங்கள் இந்திய நாட்டோடு இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டே பேசினால் அது அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட மொழி உரிமை, இன உரிமை, மாநில உரிமை என்கிற வரையறைகளோடு கூடிய ஒரு தேசியவாதம். அது ஒரு செமி கலோனியலிசம் என்பார்களே, அதை போல ஒரு செமி நேஷனலிசம், அரை காலனித்துவம் என்பார்கள், அரை காலனியவாதம் பாங்க, அரை நிலப்பிரபுத்துவம் பாங்க, செமி ஃபியூடல் அப்படிம்பாங்க, செமி கலோனியல் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி ஒரு செமி நேஷனலிசம் என்று சொல்லலாம். அது வந்து ஒரு லிங்குஸ்டிக் நேஷனலிசம். இது நேஷன் இருந்தால் தானே நேஷனலிசம், தேசம் இருந்தால் தானே தேசியம். தேசம் என்பதும் தமிழ் சொல் இல்லை, தேசியம் என்பதும் தமிழ் சொல் இல்லை. நாடு என்பதுதான் தமிழ். அப்படின்னா நாட்டியம்னு சொன்னாதான் தமிழ் தேசியவாதமாக முடியும். நாட்டியம்னு சொல்ல முடியாது. நாட்டை நாட்டியம் தான் சொல்ல முடியும். தேசம் தேசியம், அது தமிழ் சொல் இல்லை என்றால் நாடு நாட்டியம் அல்லது நாடியம் அப்படின்னு சொல்லணும். நாடியம்னா இலக்கண பிழை, நாட்டியம்னா பொருள் வேற மாதிரி போகும்.
அதனால மொழியை பிடிச்சிட்டு தொங்கக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன். மொழி உணர்வு வேண்டும், மொழியை பிடித்து தொங்கக்கூடாது. மொழி உரிமை வேண்டும், மொழியை பிடித்து தொங்கக்கூடாது. மொழி பாதுகாப்பு வேண்டும், மொழியை பிடித்து தொங்கக்கூடாது. ஏன் இதை சொல்லக்கூடாது என்றால் மக்களை குழப்பக்கூடாது. ஏன் மக்களை குழப்பக்கூடாது என்றால் அரசியலை மடைமாற்றம் செய்யக்கூடாது, திசை திருப்பக்கூடாது. ஏன் திசை திருப்பக்கூடாது என்றால் உண்மை பகைவர்களை விட்டுவிடக்கூடாது, உண்மை எதிரிகளை விட்டுவிடக்கூடாது, மக்கள் எதிரிகளை விட்டுவிடக்கூடாது. ஈழ விடுதலைக்கும் உண்மையான எதிரி என்பது யார் என்பதை காட்ட வேண்டும். அதை கருணாநிதி எதிர்ப்புக்குள் சுருக்கிவிடக்கூடாது. உண்மையிலேயே ஈழ விடுதலையின் எதிரி யார்? இதை அடையாளப்படுத்துவதன் மூலம்தான் மாவீரர் நாள் கொண்டாடுவதின் பொருள் வலிமை மிக்கதாக மாறும். இந்த கருத்தை பதிவு செய்து அந்த மன்றுக்காக தம் உயிரை ஈகம் செய்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம் செலுத்தி உலகமெங்கு வாழுகிற ஒட்டுமொத்த புலந்தமிழ் புலம்பெயர் தமிழ் சொந்தங்களுக்கு சர்வதேச சமூகத்தின் நல்லாதரவை வென்றெடுக்க கைகோர்த்து நிற்போம் வாருங்கள் என்று அறைகூவல் விடுத்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.